அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Tnpsc பொது தமிழ்ல சமச்சீர் பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம் பார்க்க போறோம். இந்த வீடியோ அதுக்கான பாகம் ஒன்று. இன்றைய தத்துவம்: துன்பங்கள் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்துவிடாதே. சொன்னது பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்கள். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா Tamil பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய நமக்கு தேவையான சில விஷயங்கள் பார்க்க போறோம். அதாவது Tnpsc எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சமச்சீர் பாட புத்தகம் படித்தாலே போதும். அதில் வந்து சின்ன சின்ன விஷயம் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் முக்கால்வாசி நமக்கு ஒன் மார்க்கில் கவர் ஆகுது. அதனால தான் Tnpsc Sparkல நாங்கள் இந்த பாடத்திட்டத்தில் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு உபயோகமாக இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து மெய்தான் அரும்பி அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த வாழ்த்து பார்த்திங்கன்னா திருவாசகத்துல தான் வந்து இடம்பெற்றிருக்கு. திருவாசகத்துல பர்டிகுலராக சொல்லணும்னா திருச்சதகம்ல இருக்கு. இதனுடைய முதற் பாடல் தான் மெய்தான் அரும்பின்று தொடங்கக்கூடிய பாடல். இதுல இந்த சதகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூறு பாடல்களை கொண்ட நூலை தான் வந்து சதகம்னு சொல்றாங்க. திருவாசகம் எழுதினது மாணிக்க வாசகர் அவர்கள். இவர் சைவ சமய குரவர் நால்வர்ல ஒருத்தர். இவருடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதவூர். இது மதுரைக்கு அருகில இருக்கு. இவர் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக இருந்தவர். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்காக குதிரை வாங்கறதுக்காக இவர் போகும்போதுதான் திருப்பெருந்துறை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய நூல்கள் வந்து திருவாசகம், திருக்கோவையார். இவர் வந்து கோவில் ஆவுடையார் கோவில், அதாவது இவர் கட்டின அந்த கோவில் தான் பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா திருப்பெருந்துறையில இருக்கு. அது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில இருக்கு. இவருடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இவருடைய இந்த நூல்கள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து எட்டாம் திருமுறையில இடம்பெற்றிருக்கு. திருவாசகத்துல மொத்தம் ஆறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் இருக்கு. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார்ன்றது இதனுடைய ஒரு சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்து சொல்லுது. இந்த நூலை ஜியு போப் அவர்கள் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து திருக்குறள் பத்தி ஒரு சின்ன விஷயம் இங்க சொல்லியிருக்காங்க. மலையத்துவசன் மகன் ஞான பிரகாசம். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டாராம். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புக்கில் கொடுத்துருக்காங்க. இது உங்கள் ஒன் மார்க்குக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலராக எது கவர் ஆகுமோ அதை எடுத்து கொடுத்துருக்கோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலாதி. ஏலாதியில வணங்கி வழியொழுகி அப்படின்னு தொடங்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் இங்கே பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏலாதியினுடைய ஆசிரியர் கனி மேதாவியார். இவரை கனி மேதையர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். கொல்லாமையை வந்து வலியுறுத்துறார். அதாவது எந்த ஒரு உயிர்களையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வலியுறுத்துறாரு. இவருடைய காலம் கிபி ஐந்து. திணைமாலை நூற்றி ஐம்பதினுடைய ஆசிரியரும் பார்த்தீங்கன்னா கனிமேதையார் அவர்கள் தான். ஏலாதி ஏலாதி அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த ஆறும் இது சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏலாதி. இது வந்து மருத்துவ குணம் கொண்டது. அதே மாதிரி இந்த நூல் வந்து நமக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய பிணிகள் எல்லாம் நீக்க வல்லதுன்றதால தான் அந்த பேர் இதுக்கு வைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தி ஒரு வெண்பாக்கள் இருக்கு. நான்கு அடிகள்ல ஆறு அரிய கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏலாதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் நான்கு அடிகள்ல இருக்கும். அதுல ஆறு கருத்துக்கள் வந்து இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து உயர்தனி செம்மொழி. இந்த பாடத்துல நமக்கு என்ன விஷயம் அப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா Tamil மொழியை பத்தி நல்ல புகழ்மிக்க Tamil அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்றதை இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் Tamil மொழியை எப்படி பாராட்டுறாருன்னு பாருங்க. வீருடை செம்மொழி Tamil மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழின்னு இவர் சொல்றாரு. அடுத்து பரிதிமாற் கலைஞர் என்ன சொல்றாருன்னா, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி Tamil செம்மொழியாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாவாணர் அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மைன்னு மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு வளமும் பெற்ற ஒரு செம்மொழி தான் நம்மொழி. அதனால இந்த பதினாலு வளமை அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அது என்னன்னா தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒண்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை. இந்த பதினாறு வளமும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது தான் செம்மொழின்னு சொல்லுவாங்க. அது அடங்கியிருக்கிறது தான் நம்மொழி அப்படின்னு பாவாணர் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்று மூல தென் Tamil அப்படின்னு கம்பர் அவர்கள் பாராட்டுறாரு. சங்க இலக்கியங்கள் நமக்கு தெரியும். இந்த எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம சங்க இலக்கியம்னு சொல்றோம். இதை மக்கள் இலக்கியம்னு சொல்லலாம்னு இந்த பாடத்துல சொல்றாங்க. இந்த சங்க இலக்கியங்கள்ல மொத்தம் அதாவது எல்லா நூல்களையும் சேர்த்து இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடிகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒன் மார்க்குக்கு உதவியா இருக்கும். அடுத்து வந்து Tamil மொழியில தொல்காப்பியம், அகத்தியம்னு இந்த மாதிரி சிறந்த நிறைய இலக்கண நூல்கள் வந்து இருக்கு. ஒரு ஜென்ரலாகவே ஒரு மொழினா ஒரு முப்பத்தி மூணு ஒலிகள் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம Tamil மொழியில கிட்டத்தட்ட ஐநூறு ஒலிகள் இருக்காம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறந்த செம்மொழியா இருக்கு. செம்மொழிக்கா செம்மொழியா அதாவது தமிழை செம்மொழியா அறிவிக்கணும் அப்படின்ற இந்த முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல தான் தொடங்கப்பட்டிருக்கு. அப்போ தொடங்கின இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றாண்டு முழுக்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலுல இது வந்து செம்மொழி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர்ல தமிழை செம்மொழியா அறிவிச்சிருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல செம்மொழியாக்குறதுக்கு முக்கியமா நடந்த விஷயங்கள்லாம் இந்த பாடத்துல கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல மதுரை தமிழ்ச்சங்க இதழ் செந்தமிழில் பாரதி பரிதிமாற் கலைஞர் அவர்கள் வந்து உயர்தனி செம்மொழி அப்படின்ற ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம Tamil மொழியை செம்மொழின்னு அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இதுல வந்து மேலை சிவபுரி சன்மார்க்க சபை ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க. அதாவது தமிழை செம்மொழியாக்கணுன்ற இந்த தீர்மானம் தான். இந்திய அரசு பல்கலைக்கழகங்களுக்கும் அந்த தீர்மானத்தை அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சைவ சித்தாந்த மாநாட்டிலும் அந்த தீர்மானம் ஏற்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கரந்தை தமிழ்ச்சங்கம் தீர்மானம், அதுவும் Tamil மொழியை செம்மொழியாக்கணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல உயர்தனி செம்மொழி அப்படின்ற ஒரு ஆங்கில நூலை தேவநேய பாவாணர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இதன் மூலமா பாத்தீங்கன்னா Tamil மொழிக்கு வந்து இந்த செம்மொழி அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றது வலியுறுத்தப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பரிதிமாற் கலைஞர் அவரை பத்தி பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரியார். அதனுடைய அந்த தனித்தமிழ் பேரு தான் வந்து பரிதிமாற் கலைஞர். இவர் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய விளாச்சேரியை சேர்ந்தவர். இவருடைய பெற்றோர் கோவிந்த சிவனார், லட்சுமி அம்மாள். இவருடைய இவங்க இரண்டு பேருடைய மூன்றாவது மகன் தான் பரிதிமாற் கலைஞர் அவர்கள். இவர் பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா, அவர் பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார் அவர்கள் வந்து பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி அப்படின்னு புகழ்ந்திருக்காரு, பட்டம் அளிச்சிருக்காரு. மூசி பூர்ணலிங்கம் தொடங்கி வைத்த ஞானபோதினி அப்படிங்கிற ஒரு இதழை வந்து பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்தார். இவருடைய முப்பத்தி மூணாம் அகவிலே பார்த்தீங்கன்னா இவரு காலமாயிட்டாரு. அதாவது இரண்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றுல இவர் இயற்கை எய்தினார். மத்திய அரசு இவருக்காக அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு.
இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா தனி பாசுர தொகை, இந்த நூல் ஜியு போப் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாடக நூல்களான சித்திரகவி, ரூபாவதி, கலாவதி இவரால் இயற்றப்பட்ட நூல்கள். குமரகுருபருடைய நீதிநெறி விளக்கத்துல ஐம்பத்தி ஒரு பாடல்களுக்கு இவர் உரை எழுதியிருக்காரு. டென்னிசன் இயற்றிய நூலான ஆர்த்தரின் இறுதி, இந்த நூல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு கல்லூரியில அங்க இருக்கக்கூடிய ஆங்கில பேராசிரியர் இந்த டென்னிசனுடைய இந்த நூல் ஆர்த்தரின் இறுதியில எவ்வளோ அழகா ஓமை பண்ணியிருக்காங்க, அதாவது படகினுடைய அந்த துடுப்புக்கு பறவைகளை எவ்வளோ அழகா ஓமைப்படுத்தியிருக்காங்க, இந்த மாதிரி எந்த மொழியிலையும் ஒரு நூலே இல்லை, ஓமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ பரிதிமாற் கலைஞர் தலையிட்டு, ஐயா Tamil ல வந்து விடு நனி கடிது அப்படின்ற இந்த ஓமைய பன்னெண்டாம் நூற்றாண்டுல கம்பராமாயணத்துல, அதுவும் குகப்படலத்துல கம்பர் அப்பவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா Tamil மொழியுடைய சிறப்பையும் விளக்கியிருக்காரு. அந்த ஆங்கில பேராசிரியர் சொன்னதை தவறுன்னு அவரு சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம சிலப்பதிகாரத்தை பார்ப்போம். சிலப்பதிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்க வழக்குரை காதை வந்து பாடமா கொடுத்துருக்காங்க. ஆனாலும் சிலப்பதிகார கதையும் அந்த கதை மாந்தர்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால அந்த கதையை வந்து இந்த பாடத்துல சுருக்கமா கொடுத்துருக்காங்க. காவிரி பூம்பட்டினத்தினுடைய பெருவணிகன் மாசாத்துவான். அந்த மாசாத்துவானுடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவலன். அதே மாதிரி காவிரி பூம்பட்டினத்தினுடைய இன்னொரு பெருவணிகன் பார்த்தீங்கன்னா மாநாயகன். அவருடைய மகள் தான் கண்ணகி. இவங்க இரண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்த பின்பு கோவலன் வந்து மாதவியை விரும்புகிறாங்க. அந்த மாதவி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆட்டத்தில் சிறந்திருக்கக்கூடிய ஆடலரசி. அப்போ இந்திர விழா நடக்குது. அந்த இடத்துல வந்து மாதவி வந்து கானல் வரி பாடல் பாடுறாங்க. அந்த பாடல்ல வேறொரு ஆணை வைத்து தான் அவ பாடுறா, வேறொரு ஆணை நினைத்து தான் அவளுடைய பாட்டு அமைஞ்சிருக்குன்னு சந்தேகப்பட்டு, தவறாக சந்தேகப்பட்டு கோவலன் மாதவியை பிரிச்சு திருப்பி கண்ணகியுடன் ம வந்து நான் என் மதுரைக்கு போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணகியோட மதுரைக்கே அவரு போறாரு. வணிகம் செஞ்சு பிழைக்கலான்னு பாண்டிய நாட்டுக்கு போகும்போது வழித்துணையாக கோவலன் கண்ணகிக்கு கவுந்தியடிகள் அப்படிங்கிற ஒரு சமண துறவி வராங்க. அவர் பார்த்தீங்கன்னா மதுரை நகர்ல இருக்கக்கூடிய மாதரி அப்படின்ற ஒரு இடைக்குல மூதாட்டியிடம் அவங்கள தங்க வைக்கிறாரு. அடுத்து கோவலன் நான் சிலம்பு விற்று வருகிறேன்னு மதுரை நகரத்துக்கு போறாரு.
அது ஒரு விலை மதிப்பற்ற கார் சிலம்பு. அதனால பொற்கொல்லன் வந்து அவன் திருடிய அந்த சிலம்புக்கு பதிலா இவனை வந்து த மன்னனிடம் மாட்டி விடலான்னு முடிவு பண்றான். இது அரசி பாண்டிமாதேவி, அதாவது கோப்பெருந்தேவி, அவங்களுடைய கார் சிலம்பு அப்படின்னு அவர் மேல பழிய போட்டுடுறான். எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது கோவலன் மேல தப்பு இருக்கான்னு ஆராய்ஞ்சு பார்க்காம பாண்டிய மன்னனும் அவனை கொன்று சிலம்பை கொணர்க அப்படின்னு ஆணையிடுறாரு. இதன் மூலமா பாத்தீங்கன்னா ஆஹ் கோவலன் வந்து கொல்லப்படுறாரு. இதை அறிந்த கண்ணகி வந்து நான் என்னுடைய அந்த கால் சிலம்புல இருக்கக்கூடியது மிகவும் விலை உயர்ந்த மாணிக்க பரல்கள், அதனால என்னுடைய கணவன் வந்து கள்வன் அல்ல அப்படின்னு நிரூபிக்கிறாங்க. இந்த விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா மதுரை காண்டத்தின் பத்தாவது வழக்குரை காதையில கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க இப்படி நிரூபிச்சதுக்கு அப்புறம் அந்த நகரத்தையே அவங்க எரிச்சிடுறாங்க. இதோட அந்த சிலப்பதிகார கதையும் வந்து பாத்தீங்கன்னா முடியுது. இதுல கொற்கை அப்படிங்கிறது இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பாண்டிய நாட்டு நாட்டினுடைய அந்த துறைமுகமா இருக்கு. இந் அடுத்து இதனுடைய ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இவரு சேர மரபினர். இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய பெற்றோர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் நற்சோணை. இவருடைய தமையன் சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவன் வந்து ஆட்சி ஆளணும் அப்படின்றதுக்காகவே இவர் இளமையிலேயே துறவு பூண்டுறாரு. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா, அதாவது இளங்கோவடிகளுடைய காலம் கிபி இரண்டு. இந்த சிலப்பதிகாரம் நூல்ல மொத்தம் மூன்று காண்டங்கள் இருக்கு, முப்பது காதைகள் இருக்கு. புகார் காண்டம் முதல்ல, அதுல வந்து பார்த்தீங்கன்னா பத்து காதை. மதுரை காண்டம் பதிமூன்று காதைகள் அதுல இருக்கு. வஞ்சி காண்டத்துல ஏழு காதைகள் இருக்கு. இந்த நூலுக்கு என்னென்ன சிறப்பு பெயர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம்னு இதுக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதோட இரட்டை காப்பியம்ன்றது சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது ரெண்டு தான் குறிப்பிடுது. இந்த சிலப்பதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஃபுல்லாகவே ஒரு இசை நாடக வடிவில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எப்பயும் சந்தோஷமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.